வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் உண்மையான சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்பது 100க்கு 100% உண்மையான ராமாயண சரித்திரம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டம் பஞ்சசத சர்க்கா, சர்க்கமானது 15, பஞ்சவடி பர்ணசாலா. ஸ்ரீ ராமபிரான் பஞ்சவடியில் பர்ணசாலா அமைத்து அங்கே வந்து தங்கினாராம் என்கிற தலைப்பில் தான் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यः நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகண சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டம். இந்த ஆரண்யகாண்டத்தில் பஞ்சதச சர்க்கா, சர்க்கமானது 15. பஞ்சவடி பர்ணசாலா. ஸ்ரீ ராமபிரான் பஞ்சவடியில் பர்ணசாலை அமைச்சு அங்கேயே தங்கினாராம். ததா பஞ்சவடீம் கத்வா நானா வியால மிருகாயதாம் உவாச்ச பிராத்தரம் ராம சௌமித்ரீம் தீப்தஜேதசாம். என்ன பண்ணாராம் ஸ்ரீ ராமபிரான், லக்ஷ்மணன், சீதா பிராட்டியார், ஜடாயு எல்லாரும் அடர்ந்த காட்டில் நடந்து போயிட்டே இருந்தாலும் பல வகையான கொடிய விலங்குகள் நிறைந்த அந்த பஞ்சவடியை வந்து அடைஞ்சு பிரமாதமான ஆற்றல் படைத்த தம்பி லக்ஷ்மணனை பார்த்து ராமபிரான் சொல்கிறாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, ஆகதாஸ்ம யதோத்திஷ்டம் யம் தேசம் முனிரப்ரவீத் அயம் பஞ்சவடி தேச சௌமிய புஷ்பிதா பாதபகா. ராமபிரான் சொல்கிறார், அன்பு தம்பியே லக்ஷ்மணா, அகஸ்திய மாமுனிவரால் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட அந்த இடத்துக்கு வந்து நாம் வந்துட்டோம். மலர்கள்லாம் ஏகப்பட்டதாக நிறைந்த இந்த மரங்கள் அடர்ந்த இந்த பிரதேசம்தான் பஞ்சவடின்னு நான் நினைக்கிறேன்ப்பா. சர்வ தஸ்திராச்சாரியதாம் திருஷ்டி காணேன நிபுணோஹ்யசி ஆசிரம கதரஸ்மின் தேசே பவதி சம்மதா. லக்ஷ்மணா, ராமபிரான் சொல்கிறார், லக்ஷ்மணா, நீ வந்து எல்லா திசைகளிலும் உன்னுடைய பார்வையை வந்து செலுத்திப்பார். ஏன்னா நீ தான் காட்டுப்பகுதியில் வந்து சுற்றி அலைந்து ரொம்ப ரொம்ப விவரம் வந்து உனக்கு வந்து நிறைய இருக்கும். நீ விவரம் அறிந்தவன். அந்த இடம் எந்த இடத்துல வந்து ஆசிரமம் அமைச்சா நமக்கு சௌகரியமாக இருக்குமோ அப்படிப்பட்ட இடத்த போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னு ராமபிரான் லக்ஷ்மணன்ட்ட சொன்னாராம். ரமதே யத்ர வைதேகி துவம் அகம் சைவ லக்ஷ்மணா தாத்ருசோ திருஷ்யதாம் தேச சன்னிகிருஷ்ட ஜலாசயா. ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா, நீர்நிலைகள்லாம் அருகில் வந்து இருக்கக்கூடியதும் எந்த இடத்துல வந்து சீதை வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருப்பாளோ அதை போல நீயும் நானும் ரொம்பவும் பிரமாதமாக இருப்போமோ அப்படிப்பட்டதான ஒரு இடத்த வந்து நீ போய் கண்டுபிடி லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். வனராமண்யகம் யத்ர ஜலராமண்யகம் ததா சந்நிகிருஷ்டம் ச யத்ர சா ஸ்யாசம் யத் புஷ்ப குசோதகம். இந்த மாதிரி அந்த இடம் வந்து எப்படி இருக்கணும் தெரியுமா? மரங்கள் வந்து அடர்ந்து ரொம்பவும் அழகாக இருக்க வேண்டும் லக்ஷ்மணா. நீர்வளம் உள்ளதாக இருக்கணும். அந்த இடத்துக்கு அருகிலேயே சமைத்து மலர்கள், தர்பை, நல்ல தீர்த்தம், நல்ல ஜலம் கிடைக்கும்படியாக இருக்கக்கூடிய இடமா அந்த இடமானது இருக்க வேண்டும் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். ஏவமுக்தசோ ராமேண லக்ஷ்மண சம்யதாஞ்சலி சீதாசம் அக்ஷம் ககுஸ்தம் இதம் வச்சனம் அப்ரவீத். இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் சொல்லி முடித்த உடனேயே லக்ஷ்மண பெருமாள் என்ன பண்ணாராம், தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பிட்டு சீதையினோட எதிரில் காகுத்தராக இருக்கக்கூடிய தனது தமையனாக இருக்கக்கூடியவர் ராமபிரானை பார்த்து சொன்னாராம். லக்ஷ்மணன் என்ன சொன்னார் அப்படின்னா, பராவானஸ்மி காகுஸ்தா துயி வருஷசதம் சிதே ஸ்வயம் தோ ருச்சிரே தேசே கிரியாதாம் இதி மாம் வதா. இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார், ராமா, நான் வந்து என்னுடைய காலம் இருக்கிற வரைக்கும் தங்களோட அடிமையாகவே இருப்பவன் நான். அதனால் உனக்கு பிடித்தமான இடத்தை வந்து நீ தேர்ந்தெடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட முறையே இல்லை. எந்த இடத்துல வந்து உங்களுடைய மனமானது ஈடுபட்டு இருக்கின்றதோ அந்த இடத்த வந்து நீங்கள் எனக்கு சுட்டி காட்டுங்க. லக்ஷ்மணா, இந்த இடத்துல நீ பர்ணசாலையை போய் கட்டு அப்படின்னு எனக்கு நீங்கள் வந்து உத்தரவு போடுங்க, ஆணை எடுங்க அப்படின்னாராம் லக்ஷ்மணன். ச பிரதீதஸ்தேன வாக்கியேன லக்ஷ்மணஸ்ய மகாத்மனா விம்ருசன் ரோச்சயாமாச தேசம் சர்வ குணான்விதம்.
நல்ல உள்ளம் படைத்த லக்ஷ்மணன் சொன்ன சொற்களை எல்லாம் கேட்டுட்டு ரொம்பவும் மன திருப்தி அடைந்த ராமபிரான் அங்கும் இங்கும் தேடினாராம். எல்லா சௌக்கியங்களும் நிறைந்த ஒரு பிரதேசத்தை, ஒரு இடத்த சரியான இடம் இந்த இடம்தான் அப்படின்னுட்டு ராமபிரான் தீர்மானிச்சாராம். சதம் ருச்சீரமாக்கிரமிய தேசமாஸ்திரம கர்மணி ஹஸ்தோ கிரகீத்வா ஹஸ்தேன ராம சௌமித்ரேமப்ரவீத். ஆசிரமம் கட்டுவதற்கு ஏற்றதாக இருக்கக்கூடிய கண்களுக்கே இனியதாக அந்த இடத்துக்கு சென்று ராமபிரான் என்ன பண்ணாராம், லக்ஷ்மணனுடைய இரு கைகளையும் தன் இரு கைகளால் பிடித்து கொண்டு ராமபிரான் சொன்னாராம் லக்ஷ்மணன் கிட்டக்க, அயம் தேச சமஸ்ரீமான் புஷ்பிதை சரோபிர்விருத்தா இயாசிரமபதம் சௌமியா யதாவத் கர்த்துமர்ஹசி. ராமபிரான் சொல்றா, தம்பி லக்ஷ்மணா, இந்த இடம் சமதளமாக இருக்கு, பூத்த மலர்களுடன் கூடிய மரங்கள் ஏகப்பட்டதாக இருந்து இந்த இடமே ரொம்பவும் அழகாக இருக்கு. லக்ஷ்மணா, நீ இந்த இடத்துல ஆசிரமத்தை கட்டக்கூடிய முறைகளை தர்மசாஸ்திரத்தில் வேதசாஸ்திரத்தில் எப்படி சொல்லியிருக்கோ, எப்படி கட்டணும்னு சொல்லியிருக்கோ அந்த மாதிரி முறைப்படி நீ இந்த இடத்துல ஆசிரமத்தை கட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டாராம் லக்ஷ்மணனுக்கு ராமபிரான். யாமாதேத்ய சங்காசை பத்மை சுரபி கந்திபிஹி அதூரே திருஷ்யதே ரம்யா பத்மினி பத்மசோபிதா. அவருடைய அருகில சூரியன் போல ஒளி வீசுகின்றவைகளும் மனத்துக்கு தகுந்த நறுமணம் கமழ்வைகளுமான தாமரை பூக்களால் அழகாக விளங்கக்கூடிய தாமரை ஓடை ஒன்று அந்த இடத்துல பார்த்தாராம் ராமபிரான்.
யதா ஜாதம் நகஸ்த்யேன முனீன பாவிதாத்மனா இயம் கோதாவரி ரம்யா புஷ்பிதை உர்விர்விருதா. ஆத்ம ஞானியாக இருக்கக்கூடிய அகஸ்திய முனிவரால் சொல்லப்பட்ட கோதாவரி அப்படிங்கிற நதி இதுவே தான் லக்ஷ்மணா அப்படின்னு சொன்னாராம் ராமபிரான். அம்சாகாரண்டவாகீர்ணா சக்கரவா கோப சோபிதா நாதி தூரேன சாசன்னே மிருகயூதனே பீடிதா. அந்த இடத்துல பார்த்தியா, இந்த கோதாவரி நதியில் பார்த்தியா லக்ஷ்மணா, அன்னம், நீர்க்காக்கை, சக்கரவாகம் அப்படின்ற எல்லா விதமான பறவைகளால் கண்ணுக்கு இனியதாக இருக்கு பார்த்தியா. அத்தோட மட்டும் இல்லை, இந்த நதியானது நாம் ஆசிரமம் அமைக்க போகும் இடத்துலேருந்து ரொம்பவும் தொலைவில் இல்லை, ரொம்பவும் அருகிலேயும் இல்லை, அதுக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்குப்பா இந்த கோதாவரி நதி. மான்களினுடைய கூட்டமானது அடிக்கடி வந்துட்டு போகிற இடமாவும் இருக்கு அப்படின்னு ராமபிரான். மயூரநாரிதாரம்யா பிராம் சவோ பகோக்கந்தரா திருஷ்யந்தே கிரய சௌமியா புல்லைஸ்தருபிராவிருதாக. ராமபிரான் சொல்றார், செல்வனே லக்ஷ்மணா, மயில்களினுடைய அகவல்கள் செவிக்கு ரொம்பவும் இனிமையாக கேட்கறது பார்த்தியா. அது நம்ம செவிக்கே ரொம்பவும் இனிமையாக இருக்குப்பா. உயர்ந்த மலைகளில் மலர்கள்லாம் ஏகப்பட்டதாக பூத்துருக்கு பார்த்தியா. அந்த மலர்களால் மறைக்கப்பட்ட பல குகைகள் அங்கே காணப்படுறது பார் அப்படின்னாராம் ராமபிரான். சௌவர்ணை ராஜ தைஸ்தாம்ரேர் தேசே தேசே ச தாதுபிः கவாக்ஷிதா இவ பாந்தி கஜா பரம பக்திபிஹி. இந்த மலைகளில் ஆங்காங்கே தங்கம் வெள்ளி தாமிரமயமான தாதுக்கள்லாம் பிரமாதமாக காணப்படுறதுவர். அது காணப்படும் போது மிகச்சிறந்த சித்திர வடிவங்களான அழகாக அலங்கரிக்கப்பட்ட யானையை போல இந்த மலையானது பிரகாசிக்கிறது பார்த்தியா அப்படின்னாராம் ராமபிரான்.
சாலைஸ்தாலைஸ்தமாலைஷ கர்ஜுரபணசாம்ரகைः நிவாரைஸ்தினி திசைश्चैव புன்னாகைश्चோபசோபிதாः சூதைரசோகைஸ்திலகைः சம்பகை கேதகைரபி புஷ்பகுல்மலதோபேதைஸ் தைஸ்தைஸ்தருபீராவிருதாः சந்தனை ஸ்யந்தனைர்நீபைः பணசைர்லே குச்சைரபி தவாஸ்வகர்ணகதிரை சமீகிம் சுகபாட்டலைஹி. லக்ஷ்மண, இந்த இடம் பார்த்தியா? ஆச்சா பனை தமாலம் பேரிச்சை பல மா நீர்க்கடம்பு தினிசி புன்னாகம் தேன்மா அசோகம் மஞ்சாடி சம்பகம் தாழை சந்தனம் ஸ்பந்தம் நிலைக்கடம்பு கருப்பு கருஞ்சாங்கோரை எலுமிச்சை தவம் அசுவகர்ணம் கருங்காலி வன்னி முள்முருங்கை பாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்கள் முதலியவைய எல்லாமா சேர்ந்துண்டு இன்னும் பல மலர் தரக்கூடிய மரங்களோடும் புதர்களோடும் இந்த இடமானது ரொம்பவும் அழகாக இருக்குப்பா லட்சுமணா பார்க்கறதுக்கே அப்படின்னாராம் ராமபிரான். இதம் புண்ணியம் இதம் மேத்யம் இதம் பகும் மிருகத்விஜம் இகவத்ஸ்யாம சௌமித்ரே சார்தமேதேன பக்ஷினா. ராமபிரான் சொல்றார், அதனால சுமத்திரையின் மைந்தனே லக்ஷ்மணா, இந்த இடம் ரொம்பவும் புனிதமாக இருக்கு, அதனால ரொம்பவும் பரிசுத்தமாகவும் இருக்கு இந்த இடம். இந்த இடத்துல பல மான்களும் பறவைகளும் வசித்து வருது.
அதனால இங்கே இருக்கக்கூடிய இந்த பறவையோடைய ஜடாயுடனே நாம் வந்து இங்கேயே வசிப்போம் அப்படின்னாராம் ராமபிரான். ஏவமுக்த சுராமேனா லக்ஷ்மண பரிவீரஹ அசீரேணாசிரமம் பிராத்துஸ் சகார சுமஹாபலஹ. பகைவரை வெல்லக்கூடியவனும் ரொம்பவும் மிகவும் பராக்கிரம உடையவனுமான லக்ஷ்மணன் தன்னுடைய தமையனாராகப்பட்ட ராமபிரான் இந்த மாதிரி சொன்ன உடனேயே தமையனுக்காக உடனேயே ஆசிரமத்தை வந்து விரைவில் வந்து கட்டி முடிச்சானாம். அந்த ஆசிரமம் எப்படி இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு பர்ணசாலாம் சுவிபுலாம் தத்ர சங்காதம் ருத்திகாம் சுஸ்தம்பாம் மஸ்கரே தீர்கை கிருதாவம்சாம் சுசோபனாம் சமீசாகாபிராஸ்தீர்ணாம் திருடபாசாவபாசிதாம் குசகாசசரை பர்ணை சுபரிச்சாதிதாம் ததா சமீகிருததலாம் ரம்யம் சகார லகுவிக்ரமஹ நிவாசம் ராகவஸ்யார்த்தே பிரேக்ஷணீயம் அனுத்தமம். எந்த பணியையுமே அப்படி கண்மூடி கண் திறக்கத்துக்குள்ள செஞ்சு முடிக்கக்கூடிய லக்ஷ்மணன் தன்னுடைய தமையனாராகப்பட்ட ராமபிரானுக்காக பிரமாதமான கண்குளிர பார்க்கத்தக்கதும் விஷாலமானதுமான பர்ணசாலையை வந்து இருப்பிடமாக கட்டி கொடுத்தாராம். மன்சுவர் வந்து அவனே எழுப்பினானாம். லக்ஷ்மணனை எழுப்பி உறுதியான மூங்கில்களாலும் தூண்களை வந்து நட்டுட்டு மேலே வந்து விட்டங்கள் இருக்க பிணைத்து, அதாவது விட்ட மாதிரி அப்படி அப்படியே அப்படியே கட்டையிலேயே அப்படி அப்படியே ஒரு இப்போ நம்ம சொல்கிற போனோம் பரணை வச்சுருக்கோன்ட்டு அந்த மாதிரி எல்லாத்தையும் பிரமாதமாக பிணைச்சிட்டு வன்னி மர கிளையை வந்து அது மேலே பரப்பி கெட்டியான கயிற்றால் தர்பையினால் கட்டப்பட்ட கயிறு, அந்த தர்பை கோரை நாணல்களை எல்லாம் அது மேலே பரப்பி மேற்கூரை வந்து பிரமாதமாக மூடப்பட்டதாக செஞ்சு முடித்தாராம். அந்த மாதிரியே என்ன பண்ணாராம் லக்ஷ்மணன், இந்த தரையை வந்து ரொம்பவும் சமப்படுத்தினாராம். பிரமாதமாக மழை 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 மழைன்னு ஆக்கி விட்டாராம் தரையெல்லாம்.
சா கத்வா லக்ஷ்மண ஸ்ரீமான் நதீம் கோதாவரீம் ததா ஸ்நாத்வா பத்மானி சாதாய சபல புன்னராகதா. அவரை என்ன பண்ணாரா லக்ஷ்மணன், சாஸ்திர நூல்களில் என்ன சொல்லிருக்கோ அதன் பிரகாரம் தேவதைகளுக்கெல்லாம் பூஜை செய்யறதுக்கு மலர்களால் பலி பூஜையை செஞ்சு வாஸ்து சாந்தி இந்த மாதிரி சிறப்பாக ஆசிரமத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணாராம், தொண்டர்களுக்கே திலகமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் கோதாவரி நதிக்கு நேராக கிட்டு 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 கிட்டுன்னு ஓடி போனாராம். போய் ஸ்நானம் பண்ணாராம். அதில் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய பழங்கள், கிழங்கு வகைகள், தாமரை மலர்கள் எல்லாத்தையும் பறித்து கொண்டு மறுபடியும் ஆசிரமத்துக்கே வந்துட்டாராம். ததா புஷ்பபலீம் கிருத்வா சாந்திம் ச ச யதா விதி தர்சயாமாச ராமாய ததா சர்மபதம் கிருதம். பின்னால் என்ன பண்ணாராம், சாஸ்திர நூல்கள்லாம் சொன்னபடி தேவதைகளுக்கெல்லாம் மலரால் பலி பூஜை செஞ்சு வாஸ்து சாந்தி எல்லாத்தையும் பண்ணாராம். லக்ஷ்மணனே பண்ணாராம். தன்னால் கட்டி முடிக்கப்பட்ட அந்த ஆசிரமத்தை தன்னுடைய தமையனாராகப்பட்ட ராமபிரானுக்கு காட்டினாராம். உங்களுக்கு எல்லாம் தயாராகிடுத்து, பர்ணசாலை அமைச்சுட்டேன் பாருங்கோ அப்படின்னுட்டு சொன்னாராம். சதம் திருட்வா கிருதம் சௌமியம் ஆசிரமம் சக சீதையா ராகவ பர்ணசாலாயாம் ஹர்ஷம் ஆகாரயத்ருசம். பிரமாதமாக அழகாக கட்டி முடிக்கப்பட்ட அந்த ஆசிரமத்தை சீதா பிராட்டியாரோட சென்று ராமபிரான் பார்த்தாராம். அந்த பர்ணசாலையானது குடிலானது ரொம்பவும் பிரமாதமாக அமைக்கப்பட்டதை கண்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாராம் ராமபிரான். எப்படி வெளிப்படுத்தினார் அப்படின்னா, சுசம்கிருஷ்ட பரீஷ்வஜ்ய பாகுப்யாம் லக்ஷ்மணம் ததா அதே ஸ்னிக்தம் ச காடம் ச வச்சனம் சேதமப்ரவீதே. பிரமாதமாக செயல்திறன் உடைய வீரனே, லக்ஷ்மணா, இந்த ஆசிரமத்தை பார்த்துட்டு நான் மன திருப்தியோட ரொம்பவும் இருக்கேன். ரொம்பவும் மிக பெரியதான ஒரு காரியமானது ஒன்னால செய்யப்பட்டிருக்கு லக்ஷ்மணா. அதுக்கு ஏற்ற கைமாறாக இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லையே உனக்கு கொடுக்கறதுக்கு, அதனால் எதையுமே கொடுக்க முடியாததுனால உன்னை நான் கட்டி அணைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு கட்டி தழுவி கொண்டாராம் ராமபிரான் லக்ஷ்மணனை. பாவஜ்ஞேன கிருதஜ்ஞேன தர்மஜ்ஞேனே ச லக்ஷ்மணா துவயா புத்திரேண தர்மாத்மா ந சம்ருத்த பிதா மம. லக்ஷ்மணா, என்னோட மன ஓட்டத்தை நீ தெரியுண்டு செயல்படக்கூடியவனும் நீ என்கிட்ட நன்றியுடையவனும் அறம் அறிந்தவனான என்னுடைய பிள்ளைன்னு சொல்றார். மைந்தண்ணி எவ்வளோ பிரமாதமாக சொல்றார் பார்த்தீங்களா ராமபிரான். என்னுடைய மைந்தன் நீ இருக்கும்போது என்னோட நலன்லேயே நாட்டமுடைய என் தந்தையை போல நீ என்ன அருகில் இருக்கப்பா. அதனால நம்மளுடைய தந்தை தசரதமகா சக்கரவர்த்தி இறந்து விட்டதாகவே எனக்கு தோன்றல, நீ தான் என்னுடைய தந்தை அப்படின்றாராம் இந்த இடத்துல ராமபிரான். ஏவம் லக்ஷ்மண முக்த்வாதோ ராகவோ லக்ஷ்மிவர்தனம் தஸ்மின் தேசே பகுபலே ன்யவாசத்சுகம் வசி. எப்பவுமே ராமபிரான் சொல்றார் லக்ஷ்மணனை பார்த்து, நீ எப்பவுமே செழுமையை வளர்க்கக்கூடிய லக்ஷ்மணங்கிட்ட இந்த மாதிரி சொன்ன பிரமாதமான தர்மசாஸ்திர அறநெறிப்படி வாழ்பவரான ஜிதேந்திரியரான ராமபிரான் பலவிதமான சௌகரியங்களோடு கூடிய அந்த பிரதேசத்தில் ரொம்ப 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 மிக்க மகிழ்ச்சியோடு வசிக்க தொடங்கினாராம். கஞ்சேத் காலம் சதர்மாத்மா சீதையா லக்ஷ்மணேன ச அன்வாஸ்யம் ஆனோன்யவச நவ ஸ்வர்கலோகே யதாமரஹ.
அறத்துக்கே நாயகராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் அந்த இடத்துல சீதையோடையும் லக்ஷ்மணனோடையும் இவருக்கு அவ ரெண்டு பேரும் பணிவிடை செய்யப்பட்டவராக, அதாவது சீதா பிராட்டியாரும் பணிவிடை செய்கிறார், லக்ஷ்மணனும் ராமபிரானுக்கு பணிவிடை செய்கிறார். அது எப்படி இருந்தா பார்க்கறதுக்கு தேவலோகத்தில் இந்திரன் போல் இடையூறுவே இல்லாத, எந்த இடையூறும் இல்லாமல் கொஞ்ச காலம் அங்கே வந்து வசிச்சாராம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆரண்யகாண்டே பஞ்சதச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டத்தில் 15வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.